நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வீடியோவில் டாப் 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 தான். மிடில் மாடலே ஒரு வண்டியோ ரெண்டு வண்டியோ தான் இருக்கு. 4ல இருந்து 5 ஆஃபர் கொடுக்க போறோம்.
பாலிசோட ரேட்டையும் தலைகீழா புரட்டி போட்டிருக்க மாதிரி இருக்கு.
அது இருக்கிறது வெறும் 98,000 ரூபாய்க்கு ஒரு டீசல் செடான்.
இன்டீரியர்ல வாசமே ஏங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு.
அடுத்ததா சன்ரூஃபோட கார் தேடிட்டு இருக்கவங்க உங்களுக்காகவே செவர்லெட் குரூஸ்.
நம்ம விருதுநகர் மாவட்டத்திலே ஒரே இடத்துல கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட கார்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம Jeremiah Cars. அதுவும் போன வருஷம் நம்ம தீபாவளிக்கு போட்ட ஆஃபர்லாம் வந்து சர மாதிரி சொல்லலாம். ஒரு கார் ஃப்ரீயா வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து முந்தின தீபாவளி. அதுக்கு அடுத்த வருஷம் தீபாவளி 2024ல என்ன நடந்துச்சு அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். வீல் கப்பா இருக்கட்டும், கார் கவரா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய அக்சசரிஸ், அப்புறம் பிளஸ் கிராக்கர்ஸும் வந்து பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த டைம் அப்படி என்ன ஸ்பெஷலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியது ஃபர்ஸ்ட் ஜானனா தான் பார்க்கணும். ஜானனா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
Welcome. போன டைம் போட்ட அப்டேட் நல்லாவே தெரிஞ்சு, அதோட ரிஃப்ளெக்ஷன் நிறைய வண்டிகள் எல்லாமே முடிச்சிட்டீங்க சக்சஸ்ஃபுல்லா.
கண்டிப்பா கண்டிப்பா
2024ல நல்ல ஒரு ஆஃபர் கொடுத்தீங்க. 23லயே அதே மாதிரி ஒரு கார் ஃப்ரீயா வந்து ஆஃபர் கொடுத்துருந்தீங்க.
கண்டிப்பா.
இப்போ இந்த வருஷம் உங்ககிட்ட நல்லா ஒர்த்தா வந்து எதிர்பார்க்குறோம். என்ன பண்ண போறோம் இந்த டைம்?
24, 23ல ஒரே ஆஃபர் தான் கொடுத்தோம். இப்போ 2025 மாடல் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளை இவ்வளவு தூரம் வளர்த்து ஒரே இடத்துல 50க்கு மேல காரு இருக்கிற அளவுக்கு நம்மளை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க
முக்கியமா விருதுநகர் மாவட்டத்திலே பெரிய மார்க்கெட்னா இப்ப Jeremiah Cars சொல்ற அளவுக்கு இருக்கு.
கண்டிப்பா அந்த அளவுக்கு கொண்டு வந்ததுனால 4ல இருந்து 5 ஆஃபர் கொடுக்க போறோம். 5 ஆஃபர் இந்த தீபாவளிக்காக நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கொடுக்க போறோம். அதுல ஒன்று கோல்டு காயின் ஆஃபரு, அடுத்ததா பார்க்கணும்னா ரப்பிங் பாலிஷ், இன்டீரியர் எல்லாமே நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுக்க போறோம். அது இல்லாம diesel or petrol tank fill பண்ணி கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம கிராக்கர்ஸ் கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் என்னென்ன பண்ணணுமோ கம்பல்சரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக பண்ணி கொடுத்துடலாம்.
கிராக்கர்ஸ்னா 350 ரூபா பாக்ஸ், 450 ரூபா பாக்ஸ் அப்படி கிடையாது, 1000 ரூபா பாக்ஸ் கிடையாது. 10,000 ரூபா மதிப்பு இருக்கிற ஒரு பேக் வந்து கிடைக்க போகுது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னா தெரிஞ்சுக்க போறோம். இப்போ என்னென்ன வண்டிலாம் நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்கா எடுத்து தனியா பார்க்க போறது, எத்தனை வண்டி இன்னைக்கு அவைலபிளா பண்ணி
15 வண்டி கிட்ட நம்ம தனியா பார்ப்போம்னு நினைக்கிறேன். அதுல உங்களுக்கு diesel, petrol, sedan car, 7 seater எல்லா காருமே இன்க்ளூட் ஆயிரும். எல்லாமே பக்காவான குவாலிட்டியில இருக்கும், பெஸ்ட்டான ப்ரைஸ்ல இருக்கும். மார்க்கெட்ல எங்கனாலும் விசாரிச்சுட்டு கடைசியா நீங்க Jeremiah Cars வாங்க, நம்மகிட்ட தான் பெஸ்டா இருக்கும்.
ஸோ மொத்தமா அரௌண்ட் எல்லா பக்கமே இன்னைக்கு வண்டியை ஃபுல் பண்ணி தான் நிக்கிறாங்க. ஃபுல்லாவே வண்டி தான் நிக்கி யார்டு ஃபுல்லாமே. அதுவும் பக்கத்துல வந்து ஒரு கோயில் திருவிழா ஃபங்க்ஷன் கலகலன்னு இருக்கு. அந்த டைமிங்ல தான் ஷூட் பண்ணியிருக்கோம். அதனால வந்து மேக்ஸிமம் வந்து முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிடுவோம். பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் எடுத்துட்டு இருக்கோம். ஆடியோ பேக்ரவுண்டில் எதுவும் ஆடியோ வந்துச்சு அப்படின்னா தப்பா நினச்சிக்காதீங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னா பார்க்க போகிறோம். பார்த்துலாமா ப்ரோ?
வாங்க பாருங்க.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட்டாக ஜெரேமியா கார்ஸில் பார்க்குற வண்டியே i20 எடுத்துட்டு வந்தாச்சு.
i20 நிறைய பேர் i20 கேட்டுக்கிட்டே இருந்தீங்க.
Okay, diesel or petrol?
Diesel i20 Magna diesel 2011 model third owner கண்டிஷனில் வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க.
Diesel.
அலாய்வில் எல்லாம் வந்துடும்.
மேக்னான்னு சொல்றீங்க, அலாவில் இருக்கு.
ஆமாம், மேக்னா, இது மேக்னா டைப்லேயே உங்களுக்கு அலாய்வில் வந்துடும் டீசல்.
ஓகே ஓகே, அப்படியே வாங்க உள்ள எப்படி இருக்குன்னு உள்ள இன்டீரியர்ல பாருங்க.
4 டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். சீட் கவர்ஸ் நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். உள்ள touch screen audio system with ஆண்ட்ராய்டோட வந்துடும். AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துடும். நீங்கள் எடுத்து ஒரு ரூபா கூட ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, ஆனால் எனக்கு பட்ஜெட் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி கம்பல்சரி சூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு இன்ஜினுமே பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்கும்.
ஆஃபர் ஓகே
வெறும் 2,65,000 மட்டும் இந்த வண்டிக்கு கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸையும் நெகோசியபிள் பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு ஆஃபரும் இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமரோட விருப்பத்தின்படி டேங்க் ஃபுல் பண்ணணும்னா டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை எனக்கு கம்ப்ளீட்டாக வண்டி புது வண்டி மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வண்டி கம்பல்சரி ஒரு ஃபுல் பாலிஷ், ரப்பிங் பாலிஷ், உள்ள இன்டீரியர் க்ளீனிங்கு, ஒரு வாட்டர் வாஷு எல்லாமே ஜம்முன்னு பண்ணி புது வண்டி மாதிரி உங்கள் வீட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டிடலாம்.
எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க.
இந்த ப்ரைஸுமே எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்து நம்ம பார்க்குறது ஃப்ளூடிக் வெர்னா வந்திருக்கு. இந்த வண்டிக்கு ஒரு மஸ்டா ஒரு 2 ஆஃபர் கொடுக்குறாங்க. வண்டியோட டீட்டெயில அண்ணா சொல்லுவாங்க.
ஆனால் இது ஒரு 2011 மாடல் ஃப்ளூட்டிக் வரனா இது ஒரு SX top model தான். Push button start, alloy wheel, ABS, air bag எல்லாமே வந்துடும். Third owner, diesel variant, alloy wheel எல்லாமே பாருங்கள் ஸ்போர்ட்ஸ் டைப்பில் போட்டிருக்காங்க. டீசல் கார் தான். செடானில் வண்டி ஒரு தரமான வண்டி எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள்,
இன்டீரியர்லாம் அருமையாக இருக்குது. Steering mounted audio control, AC, power steering, power windows, floor mat, noodles mat எல்லாமே இருக்குது. இன்டீரியர்ல வாசமே எங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு.
வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
வண்டிக்கான ரேட்டு
இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ணுறது வெறும் 3,15,000 ரூபா மட்டும்தான். 3,15,000 ரூபாய் ஃபிக்ஸடு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கான ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் என்னென்னா, ஸ்பெஷல் ஆஃபர் என்னென்னா, இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னவோ அதுபடி ஒரு கோல்டு காயின், அப்படி இல்லைன்னா 10,000 ரூபா மதிப்புள்ள ஒரு கிராக்கர் பாக்ஸ், என்ன நம்ம கஸ்டமர் விரும்புகிறாங்களோ அதை கொடுத்துடலாம்.
இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். அடுத்து ஒரு வித்தியாசமான ஆஃபர்ல அடுத்த வண்டி
இது ஒரு Nissan Sunny 2012 model third owner கண்டிஷனில். இதுவுமே XV top model, push button start, alloy wheel, ABS, air bags எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஒயிட் கலரில். இதுவும் டீசல் செடான் தான். இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மேக்ஸிமம் வண்டி டீசல் காராக தான் இருக்கும். மைலேஜ் 20-22 கிலோமீட்டர் சாலிடாக கிடைக்கிற கார்களாக தான் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்ஸ் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும்.
அப்படி உள்ள பாருங்க.
சீட் எல்லாமே ஜம்முன்னு போட்டிருக்காங்க. AC, power steering, power windows, air bag, infotainment system எல்லாமே டச்சிலே வந்து போட்டிருக்காப்புல.
AC எல்லாம்.
ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். வண்டி ஒரு சொகுசான வண்டி. வண்டிக்கான ரேட்னா?
2,75,000 ரூபா தான் இந்த வண்டிக்கு கோட் பண்ண போகிறோம். மார்க்கெட்டில் நீங்கள் விசாரிங்க, 3.25 லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டி இருக்காது. ஆனால் நம்ம Jeremiah Cars ரேட்டும் கம்மியாக போட்டு இந்த வண்டிக்கு 10,000 ரூபாய்க்கு கோல்டு காயின் ஆகுது, இல்லை 10,000 ரூபாய்க்கு கிராக்கர் பாக்ஸ் ஆகுது, ஃப்ரீயாகவும் கொடுக்க போகிறோம்.
ஸோ எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வண்டியை எடுத்துட்டு தீபாவளியை என்ஜாய் பண்ணலாம். அடுத்து பார்க்குற வண்டினா ஜானனா?
ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஒரு 2011 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் TN 30 ரெஜிஸ்ட்ரேஷனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
இது டைட்டானியமா?
ஆமாம், titanium. Alloy wheel, ABS, air bags எல்லாம் வந்துடும். அலாய்வில் வந்து ஸ்போர்ட்ஸ் டைப்பில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. ஓகே,
கம்பெனி அலாய்வில் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் டைப்பில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இதுவும் டீசல் வேரியண்ட் தான்.
மைலேஜ் என்ன கிடைக்கும்? இது
மைலேஜ் 22 கிலோமீட்டர் சாலிடாக கிடைக்கும். ரொம்ப சின்ன வண்டியில் 22 கிலோமீட்டர் குறையாது.
அப்படியே பாருங்க.
வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். கம்பெனியில் வந்த சீட்ஸு இப்போ வரையும் அப்படியே இருக்கும். உள்ள கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். டூயல் ஏர் பேக்ஸ் வந்துடும்.
சூப்பரான கிளைமேட், சூப்பரான காரு, சூப்பரான பிரைஸ்ல கொடுக்க போறோம். சொல்லுங்கண்ணா.
வண்டியோட இன்ஜினும் பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு வெறும் 1,45,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். Jeremiah கார்ஸில் லோ பட்ஜெட் தான் ரொம்ப ரொம்ப மெயின். அந்த வரிசையில் இந்த வண்டி 1,45,000 ரூபான்றதுமே ஃபிக்ஸ்டு இல்லை. நேராக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸும் பண்ணி கொடுத்து, அது இல்லாமல் Jeremiah கார்ஸோட ஆஃபரும் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு 7 சீட்டர். என்னடா 5 சீட்டராக வந்துட்டு இருக்கேன்றது இல்லாமல் ஒரு 7 சீட்டர், அதுவும் மகேந்திரால குவான்டோ 2013 மாடல். இது ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் C8 top variant தான். Alloy wheel, ABS, air bag எல்லாமே வந்துடும். இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்த எல்லா வண்டியுமே டாப் மாடல் காராக தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அது 5 சீட்டராக இருந்தாலும் சரி, 7 சீட்டராக இருந்தாலும் சரி. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், அப்படியே கண்ணாடி பார்த்த மாதிரி இருக்கும். அவ்வளோ குவாலிட்டியான பாடி லைன் இருக்கும். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர்ஸ்லாம் எப்படி பக்காவாக இருக்குன்னு. நீங்கள் எடுத்து ஒரு ரூபா கூட ஸ்பெண்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காரை நீங்கள் சூஸ் பண்ணலாம். வண்டியில் டயர் பாயிண்ட் நாலுமே நல்லாயிருக்கும். 70-80% வந்துடும். எக்ஸ்ட்ரா பம்பரு, ரெண்டு லைட்டு எல்லாமே எக்ஸ்ட்ரா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ணுறது வெறும் 3,15,000 மட்டும் கேட்குறோம். இந்த கார் நம்ம Jeremiah கார்ஸில் ஒரு பெஸ்ட்டான ஆஃபர். அதாவது ஆஃபர்ன்றப்போ ஒரு கோல்டு காயின் ஆகுது, இல்லை 10,000 ரூபா மதிப்புள்ள கிராக்கர் பாக்ஸ் ஆகுது, இந்த வண்டிக்கு நம்ம பண்ணி கொடுத்தலாம். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெறும் 98,000 ரூபாய்க்கு ஒரு டீசல் செடான். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். ஃபோர்டு ஃபியஸ்டா 2009 மாடல். இதுவும் ஒரு டைட்டானியம்ங்க. Alloy wheel, ABS, air bag எல்லா ஆப்ஷனும் வந்துடும். இன்னைக்கு 98,000 ரூபாய்க்கு பைக் வாங்குற ஒரு காஸ்ட்டில் இவ்வளோ சேஃப்டி ஃபீச்சர்ஸோட ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Jeremiah கார்ஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் வர முடியும். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். இதுலேயும் ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், AC, power steering, power window, central company audio system எல்லாமே வந்துடும். டயர் பாயிண்ட்டுமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars 98,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். இந்த காருக்குமே நம்ம Jeremiah கார்ஸோட ஆஃபர் இருக்குது. டீசல் வேணால் டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு டாப் எண்டு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா காரும் டாப் எண்டாகவே வந்துகிட்டு இருக்கு. இதுவும் diesel i10 2014 model, i10 Asta top model, diesel variant. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். கம்பெனியில் வந்து அலாய் வீல்ஸ் வந்துடும்.
பாடியில் எந்த கோடு, ஸ்க்ராட்சு, டின்ட்டு எதுவுமே இருக்காது. நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள். சீட் கவர்ஸ்லாம் நல்லா பிளாக் கலரில் லெதரில் கொடுத்துருக்காங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் வந்துடும். AC, power steering, power window, முக்கியமாக புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும் இந்த வண்டியில். சின்ன வண்டி, டீசல் காராக இருக்கனால 22 23 கிலோமீட்டர் சாலிடாக மைலேஜ் கொடுக்கும். இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ணுறது வெறும் 2,35,000 மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். வண்டி கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். இதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை. நேராக வந்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதோட நம்ம Jeremiah Cars ஆஃபரும் சேர்த்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்ததாக இப்போ பார்த்துட்டு இருக்கிறதும் மறுபடியும் டாப் எண்ட் மாடல். இன்னைக்கு வீடியோவில் டாப் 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 தான். மிடில் மாடலே ஒரு வண்டியோ ரெண்டு வண்டியோ தான் இருக்குது. இதுவும் ஒரு Ford Fiesta 2011 model titanium. வண்டியோட பாடி லைன் பாருங்கள். வண்டி ஒரு சில்வர் கலரில் வண்டி சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். 2011 model, third owner condition, AC எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்ஸ் எல்லாம் புது வண்டி பார்த்த ஃபீல் இருக்கும். இதுலேயும் நல்ல டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. ரெண்டு ஏர் பேக் வந்துடுது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே ஒரு 60% ஆவரேஜாகவே வந்துடும். இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ணுறது 1,65,000 மட்டும்தான். 1,65,000 ரூபாயில் டீசல் மைலேஜ் கிடைக்கணும், நல்ல ஒரு செடான் காராக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபியஸ்டா சூஸ் பண்ணுங்கள். இதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை. நேராக வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன். அடுத்ததாக சன்ரூஃபோட கார் தேடிட்டு இருக்கவங்க உங்களுக்காகவே செவர்லெட் க்ரூஸ். இதுவும் டாப் மாடல் தாங்க. இதுவும் டீசல் வேரியன்ட் தான். 2012 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். ABS, airbag, alloy wheel, sunroof எல்லாமே வந்துடும். டீசல் வேரியண்ட்டில் ஒத்த சின்ன கோடு, ஸ்க்ராட்ச், டின்ட்டு எதுவுமே இருக்காது வண்டியில். அவ்வளோ ஒரிஜினாலிட்டியான ஒரு கார் தான். இன்றைக்கி மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு தரமான ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். நல்ல நீட்டான லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. முக்கியமாக இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள், ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோடு வந்துடும். 2012 மாடல் LT jet diesel சன்ரூஃபோட ஒரு செவரல் க்ரூஸ்க்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ண போகிறது வெறும் 2,78,000 ரூபா மட்டும்தான். 2,78,000 ரூபாய்க்கு 2012 மாடல் செவரல் க்ரூஸு மார்க்கெட்டில் எங்கேனாலும் விசாரிச்சுட்டு வாங்க. இதையுமே எவ்வளோ தூரம் குறைச்சி பண்ணணுமோ கண்டிப்பாக வாங்கி கொடுத்துறேன். அது மட்டும் இல்லாமல் Jeremiah கார்ஸோட ஆஃபரையும் சேர்த்து வாங்கி கொடுத்துறேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது இப்போ தான் இத்தனை வண்டியில் ஒரு மிடில் வேரியண்ட்டே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2013 model Fiat Punto, second owner condition, TN 69 registration. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். இது ஆல்ரெடி உங்களுக்கு பாலிஷ் எல்லாமே போட்டு ஜம்முன்னு வச்சாச்சு. நீங்கள் எடுத்துகிட்டு அப்படியே ஓட்ட வேண்டியதாக வேலை. கண்ணாடி மாதிரி இருக்கும் வண்டி. நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா வண்டி அப்படியே மின்னும், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இது ஒரு டீசல் கார் தான். மைலேஜ் 22 23 கிலோமீட்டர் சாலிடாக கிடைக்கும். சீட் கவர்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். AC, power steering, power window, central lock மட்டும் வரும் இந்த வண்டியில்.
இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ணுறது வெறும் 1,95,000 மட்டும் கேட்குறோம். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். வண்டி இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வந்தீங்கன்னா கம்பல்சரி பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கி கொடுத்துரும். லோ பட்ஜெட்டில் நம்ம பாய்ஸ் ஓட்டுற மாதிரி ஒரு கார் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். மாருதி பலினோ 2006 மாடல், 26 வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. வண்டி ஒரு AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஒரு எல்லோ கலரில் வண்டி, லெமன் கலரில் வண்டி ஜம்முன்னு இருக்குது. ஸ்போர்ட்ஸ் லுக்கில் பெட்ரோல் வேரியண்ட் தான். வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பிக்கப் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டியோட இன்டீரியர்லையும் சீட் கவர் சூப்பராக இருக்கும். வண்டியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட்டாக ஒரு சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. எனக்கு பட்ஜெட் கம்மியாக வேணும், ஆனால் ஓட்டுறதுக்கு நல்லா கெத்தான ஒரு வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது வெறும் 1,25,000 மட்டும் கோட் பண்ணுறோம். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். இதையும் ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்டு ஜெரேமியா கார்ஸோட ஆஃபரையும் சேர்த்து பண்ணி கொடுத்துறோம். அடுத்ததாக ஒரு ஹைலைன் டாப் வேரியன்ட் கொண்டு வந்தாச்சு. Polo, Volkswagen Polo 2017 model, third owner கண்டிஷனில் பெட்ரோல் வேரியன்ட் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுவுமே ஒரு ஹைலைன் டாப் மாடல். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். வண்டி அப்படியே புது வண்டி மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இந்த வண்டி வீடியோ போட்டிருப்போம். சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே டச்சப் பண்ணி ஜம்முன்னு கிளியர் பண்ணி தரமாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுலேயுமே எல்லா ஆப்ஷனும் வந்துடும். Alloy wheel, ABS, air bag எல்லா ஆப்ஷனும் வந்துடும். இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள். சீட் கவர்ஸ் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இன்டீரியர் தரமாக இருக்கும். புது வண்டி எடுத்தால் என்ன ஃபீல் இருக்குமோ அப்படியே இருக்கும். நல்ல ஒரு company audio system, steering mounted control, dual air bags, option சொல்லிகிட்டே போகலாம். டயர் பாயிண்ட் எல்லாமே 70% இருக்கும். இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ணுறது 4,15,000 மட்டும். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கணுமோ கம்பல்சரி பண்ணி கொடுத்துறேன். அது இல்லாமல் Jeremiah Cars ஆஃபரும் சேர்த்து வாங்கி கொடுத்துறேன். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது டாடா விஸ்டா 2013 மாடல், ஒரு அவுரா டைப்பு, அலாய் வீல், ABS எல்லா ஆப்ஷனும் வந்துடும். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். 4 டயருமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஸ்டிக்கரிங் எல்லாம் பண்ணி ஒரு சின்ன ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்குன்னு சொல்லலாம். வண்டி ப்ளூ கலரில் ஒரு குவாலிட்டியான வண்டி. முக்கியமாக இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட் தான். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே லைவாக பாருங்கள். நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. AC, power steering, power window, central lock, ABS எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு விஸ்டா குவாட்ராஜெட் 2013 மாடல் எடுக்க நினச்சிங்கன்னா கம்பல்சரி கிளம்பி வாங்க. வெறும் 1,35,000 மட்டும் இந்த வண்டி கோட் பண்ண போகிறேன். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. 1,35,000 ரூபாய்க்கு 2013 மாடல் விஸ்டா, அதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை. நேராக வந்தீங்கன்னா அதையும் குறைச்சி பண்ணி கொடுத்துட்டு தீபாவளி ஆஃபரையும் சேர்த்து வாங்கி கொடுத்துறேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு போலோ டீசல் வேரியண்ட்டு 2014 மாடல். இதுவும் ஹைலைன் தான். டீசலில் ஹைலைன் டாப் மாடல். வண்டியோட பாடி லைன் எல்லாமே சூப்பராக இருக்கும். AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. டயர் நாலுமே அபோவ் ஒரு 50-60 அந்த பர்சன்டேஜில் தான் இருக்கும். மற்றபடி ஒரிஜினல் பெயின்லேயே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் இந்த வண்டி.
டீசல் இன்ஜினுக்கு மைலேஜுமே நல்லாயிருக்கும். இந்த வண்டியில் டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல் வந்துடுது. டூயல் ஏர் பேக் வந்துடுது. மேஜரான வேலைகள் எதுவுமே பார்க்க வேண்டியது இருக்காது. நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டிக்கலாம். இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ணுறது வெறும் 2,98,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 2,98,000 ரூபான்றதுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். என்ன குறைச்சி பண்ணணுமோ பண்ணி கொடுத்துறேன். Jeremiah Cars ஆஃபரும் சேர்த்து வாங்கி கொடுத்தேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஆல்டோ. மாருதி பிராண்டில் நிறைய என்கொயரி இருக்குது. ஆல்டோலாம் ரொம்ப ரேர், கிடைக்கவே மாட்டுது. ரொம்ப டிமாண்டாக இருக்குது. எடுத்தாலும் ரேட் வைஸ் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு நம்ம ஒரு ஆல்டோ கொண்டு வந்தாச்சு. அதுவும் எக்ஸ்ட்ரா அலாய் வீல்ஸ்லாம் போட்டு 2011 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் ஏசிலாம் கூலிங் பக்காவாக இருக்கும். வண்டியில் 4 டயருமே 70% இருக்கும். ஒரு VXI variant தான். வண்டியோட சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்கள். லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் ஏசி எல்லாமே பக்காவாக ஒர்க்கிங்கில் இருக்கும். இன்ஜினுமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் வைஸ் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் இந்த வண்டி. நம்ம Jeremiah Cars இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் 1,85,000 மட்டும் கேட்குறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இதையும் விலையும் குறைச்சி பண்ணி கொடுத்துட்டு Jeremiah Cars ஆஃபரையும் சேர்த்து வாங்கி கொடுத்துறேன். இன்றைக்கான அப்டேட்டோட கடைசி வண்டி ஒரு டாடா இண்டிகா 2016 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில். வண்டியோட பாடி அவுட்லைன், இன்ஜின், முக்கியமாக இண்டிகாவில் மேக்ஸிமம் ஏசி ஒர்க்கிங்கில் இருக்காது. ஆனால் இந்த வண்டியில் ஏசி முதற்கொண்டு ஒர்க்கிங்கில் இருக்குது. 4 டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். 90-80% இருக்கும். பாடி அவுட்லைன் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டில் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. வேறு பெரிய லெவலில் நீங்கள் எடுத்து மேஜராக பார்க்க வேண்டிய வேலைகள் எதுவுமே கிடையாது. நமக்கு இன்ஜினும் பாடி லைன் ஏசி தான் முக்கியமானது. எல்லாமே நீட்டாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் இண்டிகா வேணும், ஆனால் மாடல் லேட்டஸ்ட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த 2016 மாடல் இண்டிகா உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். வெறும் 1,35,000 மட்டும் தான் இந்த வண்டி கோட் பண்ணுறோம். நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னைக்கு வந்து இங்கே உங்கள்கிட்ட பார்த்த விஷயம் என்னன்னா, எனக்குலாம் நிறைய வண்டிகள், முக்கியமாக இந்த விஸ்டாவோட ரேட்லாம் ரொம்ப குறைச்சி விட்டுருக்க மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக
அதே மாதிரி குவாலிஸோட ரேட்டையும் தலைகீழாக புரட்டி போட்டிருக்க மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஃபிகோட ரேட்டுமே இன்னைக்கு அஃபோர்டபுளாக இருந்தது. இந்த மாதிரி எல்லா வண்டியோட ரேட்டுமே இன்னும் நிறைய வண்டி சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி எல்லா வண்டியுமே ரேட் எல்லாமே எதுக்கு இன்னைக்கு இவ்வளோ கம்மியாக சொல்லியிருக்க காரணம் என்ன?
அவ்வளோதான். இன்னைக்கு இந்த வீடியோ முடிஞ்சு வர்றப்போ நம்ம ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆயிடணும். அந்த அளவுக்கு ஸ்டாக் கிளியர் பண்ணிட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு புது கார் அடுத்த வீடியோவில் எடுத்துட்டு வரணும்.
ஓகே, அப்போ
தீபாவளிக்கு அடுத்து நம்ம போடுற வீடியோவில் அவங்களுக்கு எல்லாமே நியூ கார்ஸாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு லேட்டஸ்ட்டாக
டீலர் இந்த டைம் வந்து டீலருக்கே ஒரு வரப்பிரசாதம் மாதிரி சொல்லலாம்.
கண்டிப்பாக ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்னே இதை நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் எல்லா காருக்குமே கோட் பண்ணியிருக்கோம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ரேட்டில் வந்து பை பண்ணிக்கலாம். நீங்க மட்டும் பார்த்துட்டு இருந்து பத்தாம யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கல மஸ்டா ஷேர் பண்ணிருங்க. உடனுக்குடன் இப்பவே தொட்டு ஷேர் பண்ணிருங்க. அப்பதான் அவங்களும் இந்த மாதிரி லோ பட்ஜெட் வண்டி எல்லாமே வரும்போது கண்டிப்பா அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.
ஆனா அடுத்த அப்டேட் நாங்க எப்போ எதிர்பார்க்கலாம்?
கண்டிப்பா எப்பயும் போல நம்ம 1 மந்த்ன்றது அதிகபட்சம். அதுக்குள்ளேயே அடுத்த அப்டேட் நம்ம சப்ஸ்கிரைபர் உங்களை பொறுத்து
அடுத்த அப்டேட்டும் வருது அந்த தீபாவளிக்கு. அப்போ அந்த டைம்ல அண்ணன்ட்ட என்ன ஆஃபர் இருக்குங்கிறத அப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கம்பல்சரி வாங்கிக்கலாம்.
சொல்லிடலாம்.
கண்டிப்பா வாங்க.
இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்காங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.